17 ரன்னில் ஆல் அவுட், வரலாறு பார்த்திராத அவமானம். ஆஸ்திரேலியாவை தனி ஆளாக சம்பவம் செய்த தமிழக வீரர், மொத்த உலக நாடுகளும் அதிர்ச்சி. அதாவது இந்திய கிரிக்கெட் அணி தற்போது ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான கிரிக்கெட் தொடர்களில் விளையாடி வருகிறது. 5 T20 போட்டிகள் மற்றும் 3 ஒருநாள் போட்டிகளில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இந்திய அணி விளையாடி வருகிறது. மேலும் இந்த தொடர் மீதான எதிர்பார்ப்பு என்பது இந்திய ரசிகர்கள் மத்தியில் அதி தீவிரமாக இருந்து வந்தது. அதற்கு காரணம் இதற்கு முன்பு நடைபெற்ற இங்கிலாந்து தொடராக இருக்கட்டும், ஆசிய கோப்பை தொடராக இருக்கட்டும், சமீபத்தில் நடந்து முடிந்த வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான தொடராக இருக்கட்டும், இப்படி அனைத்து தொடர்களிலும் இந்திய அணி முழுவதுமாக ஆதிக்கம் செலுத்தியிருந்தது. அப்படிப்பட்ட சூழலில் அதே ஆதிக்கத்தை இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரிலும் இந்திய அணி செய்து காட்டுமா என்ற எதிர்பார்ப்பு இந்திய ரசிகர்கள் மத்தியில் இருந்து வந்தது. அதே சமயம் இந்திய சீனியர் வீரர்களை நம்பியிருந்த இந்திய கிரிக்கெட் அணி இப்போது இல்லை என்றே சொல்லலாங்க. ஏனென்றால் இளம் வீரர்களே இப்போது சிறப்பாக விளையாடி வருகின்றனர். ஆக இந்த நேரத்தில் விராட் கோலி, ரோஹித் சர்மா, ஜஸ்பிரித் பும்ரா போன்ற எந்த ஒரு வீரரும் இல்லை என்றாலும் கூட இந்திய கிரிக்கெட் அணி அனைத்து கிரிக்கெட் அணிகளுக்கும் சிம்ம சொப்பனமாக இருந்து வருகிறது. ஏனென்றால் இப்போது இருக்கும் இந்திய அணியை எடுத்துக்கொண்டால் யஷஸ்வி ஜெய்ஸ்வால், சுப்மன் கில், திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், அபிஷேக் சர்மா என இவர்களின் அணுகுமுறை என்பது இதுவரை எந்த ஒரு கிரிக்கெட் பவுலரும் பார்த்திடாத அளவுக்கு இருந்து வருகிறது. அதனால்தான் சமீப காலங்களில் இந்திய அணி தொடர்ச்சியான வெற்றிகளையும் பெற்று வருகிறது. இந்தளவுக்கு இந்திய அணி, அதாவது இந்த இளம் இந்திய அணி சிறப்பாக விளையாடி வருவதற்கு இன்னொரு மிக முக்கிய காரணம் நம்ம இந்திய பயிற்சியாளரான கௌதம் காம்பீர் என்று கூட சொல்லலாங்க. இவர்தான் இந்திய இளம் வீரர்களுக்கு இப்போது முழு சுதந்திரத்தையும் கொடுத்து இந்திய அணியை சிறப்பான பாதையில் வழிநடத்துகிறார். அந்தளவுக்கு அனைத்து இளம் வீரர்களுக்கும் சுதந்திரம் என்பது அதிகமாக இப்போது கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாகத்தான் 50 ஓவர் போட்டியாக இருந்தாலும் சரி, டெஸ்ட் போட்டியாக இருந்தாலும் சரி, T20 போட்டியாக இருந்தாலும் சரி, போட்டியின் முதல் பந்தையே சிக்ஸர் மற்றும் பவுண்டரிக்கு அடிக்கக்கூடிய சூழ்நிலை என்பது இந்திய பேட்ஸ்மேன்களுக்கு இப்போது உருவாகியிருக்கிறது. அதாவது இதுவரை கடைபிடிக்கப்பட்டு வந்த முக்கியமான கிரிக்கெட் விதிகள் அனைத்தையும் இப்போது உள்ள இளம் இந்திய பேட்ஸ்மேன்கள் கடைபிடிக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு காரணம், வழக்கமாக கிரிக்கெட் என்றாலே பேட்ஸ்மேன்களுக்கு பயிற்சியாளர்கள் கொடுக்கும் அட்வைஸ் என்பது முதல் ஒரு சில ஓவர்கள் அதிரடியாக ஆடக்கூடாது என்றும், ஒவ்வொரு பந்தையும் தடுப்பாட்டமாடியாவது எதிர்கொண்டு விட்டு அதன் பிறகு அனைத்து பந்துகளும் பேட்டில் படுவதை உணர்ந்துவிட்ட பிறகுதான் அதிரடியை தொடங்க வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு பேட்ஸ்மேன்களுக்கும் பயிற்சியாளர்கள் கூறுவார்கள். ஆனால் தற்போதைய இந்திய அணியை எடுத்துக்கொண்டால் போட்டியின் முதல் பந்தையே சிக்ஸருக்கும் பவுண்டரிக்கும் விளாசும் அளவுக்கு மாறிவிட்டனர். அதற்கு காரணம் இந்திய பயிற்சியாளர்கள் கொடுத்த சுதந்திரம் என்று சொல்வதை விட ஆட்டத்தின் விதிகளை மாற்றியிருக்கிறார்கள் என்று கூட சொல்லலாம். இதே போலத்தான் கடந்த சில வருடங்களாக இங்கிலாந்து அணியும் அதிரடியாக விளையாடி வருகிறது. அதனால் இங்கிலாந்து அணிக்கும் அதிகப்படியான வெற்றிகள் கிடைத்து வருகிறது. இப்படி ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாடுவதற்கு பேஸ்பால் என்று இங்கிலாந்து கிரிக்கெட் அணி தனியாக ஒரு பெயரை வைத்து அதன்படி விளையாடி வருகிறது. இப்போது கிட்டத்தட்ட அதே அணுகுமுறையில் இந்திய அணியும் ஒவ்வொரு பந்தையும் அதிரடியாக விளையாட வேண்டும் என்ற மனநிலைக்கு சென்றுவிட்டது. இதற்கு இன்னொரு மிக முக்கிய காரணமும் இருக்கிறது. அது என்னன்னா, ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற சீனியர் வீரர்கள் இருந்தால் பழைய ஃபார்மட்டை தான் பரிந்துரைப்பார்கள். ஆனால் இப்போது அபிஷேக் சர்மா, ஜெய்ஸ்வால், சுப்மன் கில் என இளம் தலைமுறையினர் இருப்பதால் இவர்கள் புதுவிதமான முயற்சிகளை தைரியமாக முயற்சி செய்ய முடிகிறது. அதன் விளைவுதான் கடந்த சில தொடர்களாக இந்திய அணி தொடர்ச்சியான வெற்றிகளையும் பெற்று வருகிறது. அதிலும் இப்போது தொடங்கியிருக்கும் இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் T20 மேட்சில் இந்திய அணியில் நம்ம அபிஷேக் சர்மா தனி ஆளாக 32 சிக்சர்களை விளாசியிருந்தார். இதுவும் கிரிக்கெட் வரலாற்றில் இதுவரை படைக்கப்படாத அரிதான சாதனை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை இப்போது இந்திய அணிக்கு கேப்டனாக விராட் கோலி, ரோஹித் சர்மா மற்றும் பயிற்சியாளராக ராகுல் டிராவிட் போன்றவர்கள் இருந்திருந்தால் இந்தளவுக்கு இந்திய அணி அதிரடியான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துமா என்பது சந்தேகம்தான். ஆக இதனால்தான் என்னவோ ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற சீனியர் வீரர்களை தற்போதைய இந்திய பயிற்சியாளர் கௌதம் காம்பீர் ஒதுக்கி வருகிறார் என்ற தகவல்களும் வெளியாகி வருகிறது. இதன் எதிரொலியாகத்தான் இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரிலும் ரோஹித் சர்மாவுக்கு கேப்டன் பதவி கொடுக்காமல் சுப்மன் கில்லுக்கு கேப்டன் பதவி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு விஷயம் ரோஹித் சர்மா ரசிகர்களுக்கு அதிருப்தியாக இருந்தாலும் தற்போதைய இந்திய அணியின் தொடர்ச்சியான இத்தகைய வெற்றிகள் என்பது கொண்டாடப்பட வேண்டிய ஒன்றாகத்தான் மாறி வருகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த ஒரு போட்டியில் அபிஷேக் சர்மா தனி ஆளாக 32 சிக்சர்களை அடித்திருந்தாலும் இதே போட்டியில் பந்து வீச்சில் நம்ம தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி அபிஷேக் சர்மாவின் சாதனையை மறக்கும் அளவுக்கு இவர் ஒரு சாதனையை அசால்ட்டாக செய்துவிட்டார். ஆமாங்க, அது என்னன்னா, இந்த போட்டியில் ஆஸ்திரேலிய அணி பேட்டிங் செய்ய களமிறங்கிய போது போட்டியின் இரண்டாவது ஓவரை வருண் சக்கரவர்த்தி வீச வந்தார். அதே போல நான்காவது ஓவர், ஆறாவது ஓவர் என மொத்தமாக 3 ஓவர்களை வீசிய இவர் மொத்தமாக 8 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அதுவும் T20 cricket வரலாற்றில் இப்படி ஒரு பந்து வீச்சு என்பது இதுதான் முதல் முறை. இதன் காரணமாக இந்த போட்டியில் வெறும் 17 ரன்களில் ஆஸ்திரேலிய அணி ஆல் அவுட்டும் ஆகிவிட்டது. அந்தளவுக்கு வருண் சக்கரவர்த்தியின் பந்துவீச்சு என்பது உலகம் முழுக்க கொண்டாடப்பட்டும் வருகிறது. மேலும் இந்தளவுக்கு சிறப்பாக பந்து வீசிய வருண் சக்கரவர்த்திக்கு இன்னும் நினைத்தளவிற்கு மிகப்பெரிய பாராட்டுகளும் கிடைக்கவில்லை. அதற்கு மிக முக்கிய காரணம் இந்த ஒரு சாதனையை வார்ம் அப் மேட்சில்தான் வருண் சக்கரவர்த்தி இப்போது செய்திருக்கிறார். ஏனென்றால் இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடருக்கு தயாராகும் வகையில் தற்போது இந்திய அணிக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையே வார்ம் அப் மேட்சுகள் நடைபெற்று வருகிறது. ஆக அப்படிப்பட்ட ஒரு மேட்சில்தான் வருண் சக்கரவர்த்தி இந்த ஒரு சாதனையை செய்திருந்தார். ஒருவேளை இதே சாதனையை அதிகாரப்பூர்வ போட்டியில் வருண் சக்கரவர்த்தி செய்திருந்தால் இப்போது ஒட்டுமொத்த உலகம் முழுக்க தலைப்புச் செய்தியாக இதுதான் இருக்கும். அதற்கு காரணம் வெறும் 3 ஓவர்கள் வீசி T20 cricket வரலாற்றில் 8 விக்கெட்டுகளை வீழ்த்துவது என்பதெல்லாம் ஜாம்பவான் பவுலர்களுக்கே கனவாகத்தான் இருந்து வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இப்போது தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி நிஜத்திலேயே நிகழ்த்தி காட்டிவிட்டார். அதுவும் ஆஸ்திரேலியா போன்ற நம்பர் 1 கிரிக்கெட் அணிக்கு எதிராக. அதே போல இந்த போட்டியில்தான் அபிஷேக் சர்மாவும் தனி ஆளாக 32 சிக்சர்களை விளாசியிருந்தார். இதனால் இந்த ஒரு விஷயமும் உலகம் முழுக்க பேசுபொருளாக மாறியிருக்கும். வழக்கமாக ஒரு கிரிக்கெட் போட்டியில் பல சாதனைகள் நிகழ்த்தப்பட்டாலும் ஒரு சாதனை என்பது சரித்திர சாதனையாக நிகழ்த்தப்பட்டிருக்கும். ஆனால் இந்த போட்டியிலோ 2 சரித்திர சாதனைகள் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் தனி ஆளாக 32 சிக்சர்களை விளாசி அபிஷேக் சர்மா ஒரு சரித்திர சாதனையை படைக்க, மற்றொரு புறம் நம்ம வருண் சக்கரவர்த்தி வெறும் 3 ஓவர்கள் வீசி 8 விக்கெட்டுகளை வீழ்த்தி இவரும் சரித்திர சாதனை ஒன்றை நிகழ்த்தியிருக்கிறார். அதே சமயம் இந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றில் இதுவரை ஆஸ்திரேலிய அணி T20 வரலாற்றில் இந்தளவுக்கு குறைந்தபட்ச ரன்களில் ஆல் அவுட் ஆனதும் இதுதான் முதல் முறை. வெறும் 17 ரன்களில் ஆல் அவுட் ஆகி இதுவரை ஆஸ்திரேலியா கிரிக்கெட் வரலாற்றில் அடையாத மிகப்பெரிய அவமானத்தை அடைந்திருக்கிறது ஆஸ்திரேலியா அணி. ஆனால் ஒன்றுங்க, இனிமேல் இந்திய அணிக்கு சீனியர் வீரர்களின் தேவை என்பது அவசியமில்லை என்பதை இப்படியாக ஒவ்வொரு போட்டியிலும் தற்போதைய இளம் படை கொண்ட இந்திய அணி நிரூபித்து கொண்டே வருகிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், நம்முடைய தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தியின் இந்த சரித்திர உலக சாதனை பந்துவீச்சை பற்றியும், அதே போல இப்படி சமீப காலமாக தொடர்ச்சியாக வெற்றிகளை குவித்து வரும் இந்த இளம் இந்திய அணிக்கு சீனியர் வீரர்களின் அனுபவம் என்பது இனிமேலும் தேவைதானா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.